மாசி ஒரு மாதத்திலே மையான கொள்ளையிட என் அம்மா அங்காள பரமேஸ்வரி அவளை வணங்கும் பக்தரெல்லாம் அவளை போல வேஷம் கட்டி பலவித வேஷம் உண்டு ஆனந்தமா ஆடி வரா.
ஆமா. ஆமா ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா ஆமா. ஆமா. ஆஹா.
அப்படி ஆடி வரும்போதே எங்க அம்மா அந்த முடி மீது ஓடி வருவாளாம்.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
அதை நம்ம கொஞ்சம் பாடலாமா?
பாடலாம் ஐயா.
வேஷம் போட்டு ஆடி வர பாத்துக்கோ பாத்துக்கோ, அவ சூறையிட போறாளாம் தள்ளிப்போ.
தாயே.
வேஷம் போட்டு ஓடி வர பாத்துக்கோ பாத்துக்கோ, அவ சூறையிட போறாளாம் கேட்டுக்கோ.
அங்காளி.
சித்தாங்கு கட்டி வர பாத்துக்கோ பாத்துக்கோ, அவ சிரமால போட்டு வர கேட்டுக்கோ.
ஓஹோய்.
சித்தாங்கு கட்டி வரா பாத்துக்கோ பாத்துக்கோ, அவ சிரமால போட்டு வரா கேட்டுக்கோ.
ஆமா.
சுத்தி பீனா மெரியும் சுடுகாடு, அது மத்தியில அம்மா வரா அங்கே பாரு.
சுடலக்காளி.
சுத்தி பீனா மெரியும் சுடுகாடு, அது மத்தியில அம்மா வராத பாரு.
வர வர.
சிரி வரும் சிம்ம மேல ஏறி வரும் காளி அம்மா, அம்மா வரா அம்மா வரா பாத்துக்கோ பாத்துக்கோ, அவ ஆடி வரா ஆடி வரா கேட்டுக்கோ.
ஏஹே.
அம்மா வரா அம்மா வரா பாத்துக்கோ பாத்துக்கோ, அவ ஆடி வரா ஆடி கதைய கேட்டுக்கோ.
தாயே அம்மா சுடலக்காளி.
அம்மா கொக்குரக சுடி வரா பாத்துக்கோ பாத்துக்கோ, அவ கொரவ.